Andhra Karnataka historical travel series episode ஒன்னுல மேலே கங்க வம்சத்தை பத்தி பார்த்தோம். இந்த பதிவுல கீழே கங்க வம்சத்தை பத்தி பார்க்க போறோம். ஒண்ணு நிச்சயம், இந்த பதிவு உங்களை ஆச்சரியத்தின் உச்சிக்கே கொண்டு போயிடும். ஏன்னா இது சொல்ல மறந்த கதை இல்ல, சொல்லாமல் மறைத்த கதை. ரகசியங்கள் வெளியே வர்றப்போ ஆச்சரியங்களுக்கு பஞ்சமே கிடையாது. காலச்சுவடுகளில் ஓர் பயணம். கிபி ஆயிரத்தி நாலுல மேலே கங்க வம்சத்துக்கு முடிவுரை எழுதினாரு நம் மாமன்னன் rajaraja cholan. அதுக்கு அப்புறம் கிபி ஆயிரத்தி எழுபத்தி எட்டுல கலிங்க நாட்டுல பிரம்மாண்டமா தலையெடுத்தது கீழே கங்க வம்சம். அந்த காலகட்டத்துல கலிங்கம்னு சொல்றது இப்போதைய முழு odhisha, மேற்கு வங்காளம், சத்தீஸ்கர், ஆந்திராவோட சில பகுதிகள். பதினொன்னாம் நூற்றாண்டுல இருந்து பதினஞ்சாம் நூற்றாண்டு வரை இவங்க ஆண்டாங்க. அவங்களோட தலைநகர் கலிங்க நகர்னு சொல்லுவாங்க. இப்போ ஆந்திராவுல ஸ்ரீகாகுளம் மாவட்டத்துல இருக்கிற ஸ்ரீமுகலிங்கம் தான் அது. இந்த ஊர் ஆந்திராவுக்கும் ஒடிஷாவுக்கும் இருக்கிற எல்லை பகுதியில அமைஞ்சிருக்கு. இந்த கீழே கங்க வம்சத்துல மிக பிரபலமான மன்னன் அனந்தவர்மன் சோடகங்கன். அது என்ன சோட? ஒருவேளை சோழகங்கன் தான் சோடகங்கன்னு தெரிஞ்சிருக்கா? ரொம்ப குழப்பமா இருக்கே. ஹலோ, ஹாய், வணக்கம். நான் உங்கள் Prabunandhan. Welcome to Prabunandhan channel ten, travel pro and exotic lifestyle. கீழே கங்க மன்னன் அனந்தவர்மன் சோடகங்கன் சைவ சமயத்தை சேர்ந்தவரா இருந்தாரு. ஆனா ஸ்ரீ ராமானுஜர் இவரை வைஷ்ணவத்துக்கு மாத்தினாரு. அப்புறம் ஸ்ரீ ராமானுஜர் எண்ணப்படி அனந்தவர்மன் சோடகங்கன் புகழ்பெற்ற பூரி ஜெகநாத் கோயிலை கட்டினாரு. இன்னும் சரியா சொல்லணும்னா கிபி ஆயிரத்தி நூற்றி பன்னெண்டுல கட்ட ஆரம்பிச்சாரு. இவரோட மகன் கபர்ணவ தேவா கிபி ஆயிரத்தி நூத்தி ஐம்பதுக்கு அப்புறம் கட்டி முடிச்சாரு. அனந்தவர்மன் சோடகங்கன் ஆட்சி செஞ்ச அதே காலகட்டத்துல தமிழ்நாட்டை ஆண்ட மன்னன் முதலாம் குலோத்துங்க சோழன். முதலாம் குலோத்துங்க சோழன் அடிப்படையில வேங்கி நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிற சாளுக்கிய வம்சத்தை சேர்ந்தவர். கலிங்க மன்னன் அனந்தவர்மன் சோடகங்கன் வேங்கி நாடு மேல போர் தொடுத்து தொடர்ச்சியா தொல்லை கொடுத்துட்டு வர்றாரு. முதலாம் குலோத்துங்க சோழன் என்னதான் சோழ குலத்துக்கு வாரிசா மாறினாலும் அவரோட வேர்கள் இருக்கிறது சாளுக்கிய நாட்டுல தானே. இதனால கோபம் கொண்ட குலோத்துங்க சோழன் கிபி ஆயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல கலிங்க நாடு மேல போர் தொடுத்தாரு. அந்த போரை தலைமை தாங்கினது அவரோட மகன் விக்ரம சோழன். அந்த போர்ல ஜெயிச்சு அந்த நாட்டை சோழ அரசுக்கு கப்பம் கட்டுற நாடா மாத்தினாரு. அதுக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் மன்னன் அனந்தவர்மன் சோடகங்கன் கப்பம் கட்டாததால கிபி ஆயிரத்தி நூத்தி பத்துல அந்த நாடு மேல மீண்டும் போர் தொடுத்தாரு முதலாம் குலோத்துங்க சோழன்.
இந்த தடவை இவரோட அமைச்சரும் படை தளபதியுமான பல்லவ அரச குலத்தை சேர்ந்த கருணாகர தொண்டைமான் தலைமையில போர் நடக்குது. கருணாகர தொண்டைமான் காஞ்சிபுரத்துல இருந்து புறப்பட்டு பாலாறு, பெண்ணாறு, கிருஷ்ணா ஆறு, கோதாவரி ஆற்ற கடந்து கலிங்கத்தை அடைஞ்சாரு. மிக பிரம்மாண்டமா, அதே நேரம் மிக கொடூரமா நடந்த அந்த போர்ல அனந்தவர்மன் சோடகங்கனோட பிரம்மாண்டமான யானை படைய அழிச்சு கலிங்கத்தை சூறையாடி ரணகளமாக்கினாரு கருணாகர தொண்டைமான். போர்ல ரத்த ஆறு ஓட ஆயிரம் யானைகளுக்கு மேல கொல்லப்பட்டுச்சு. அனந்தவர்மன் சோடகங்கன் சோழ படையை எதிர்த்து வீரமா போரிட்டாலும் கடைசியில தோற்று தப்பி ஓடினாரு. இந்த போர் வெற்றி முதலாம் குலோத்துங்க சோழனுடைய வரலாற்றுல மிகப்பெரிய வெற்றியா கருதி புலவர் ஜெயங்கொண்டார் கலிங்கத்து பரணியா பாடினாரு. பொதுவா பரணி பாடல்கள் எந்த ஒரு மன்னனோ அல்லது அவருடைய தளபதியோ போர்ல ஆயிரம் யானைகளுக்கு மேல கொன்னா மட்டுமே அவங்கள வச்சு பரணி பாடல்கள் பாடுவாங்க. அது மட்டுமல்லாம பரணி நூல்களோட தலைப்பு தோற்றவர் பெயரிலேயே வர்ற மாதிரி இருக்கிறது தான் சிறப்பு. அதனாலேயே தோற்ற கலிங்க நாடு பேரை வச்சு கலிங்கத்து பரணி பாடினாரு புலவர் ஜெயங்கொண்டார். கிபி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி இரண்டுல முதலாம் குலோத்துங்க சோழன் மறைவுக்கு அப்புறம் அனந்தவர்மன் சோடகங்கன் மீண்டும் கலிங்கத்தை தன் ஆதிக்கத்துல கொண்டு வந்து கிபி ஆயிரத்தி நூற்றி ஐம்பது வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு வருஷங்கள் ஆட்சி செஞ்சாரு. சரி, வீடியோ ஆரம்பத்துல சொன்ன சோழ கங்கனா இல்ல சோழ கங்கனா அப்படிங்கிற கேள்விக்கான பதில ஆராய்ச்சி செஞ்சீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுவீங்க. முதல்ல முதலாம் குலோத்துங்க சோழனுடைய பின்புலத்தை பார்க்கலாம். முதலாம் குலோத்துங்க சோழனுடைய தந்தை சாளுக்கிய மன்னன் ராஜராஜ நரேந்திரா, தாய் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய மகள் அம்மங்கா தேவி. பாதி சாளுக்கிய ரத்தம், பாதி சோழ ரத்தம். ஆனா முதலாம் குலோத்துங்கன குலோத்துங்க சோழன்னு தான் சொல்றாங்க. அப்படியே அனந்தவர்மன் சோழகங்கன் பக்கம் வாங்க. இவர் உடம்புல ஓடுறதும் பாதி சோழ ரத்தம் தான் சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அதுதான் சரித்திர உண்மை. அனந்தவர்மன் சோடகங்கனோட தந்தை முதலாம் ராஜராஜ தேவேந்திர வர்மன் ஒரு கீழை கங்க மன்னன். தாய் யார் தெரியுமா? முதலாம் ராஜேந்திர சோழனுடைய மகன் வீர ராஜேந்திர சோழனுடைய மகள் ராஜசுந்தரி. இன்னும் தெளிவா சொல்லணும்னா முதலாம் குலோத்துங்க சோழன் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய பேரன், அதாவது மகளுக்கு பிறந்தவர். அனந்தவர்மன் சோடகங்கன் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய கொள்ளு பேரன், அதாவது மகனுடைய மகளுக்கு பிறந்தவர். குலோத்துங்கன குலோத்துங்க சோழன்னு சொல்றப்போ கலிங்க மன்னன் அனந்தவர்ம சோழ கங்கனையும் அனந்தவர்மன் சோழ கங்கன்னு சொல்றதுல என்ன தவறு? இதுல அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, கலிங்க மன்னன் அனந்தவர்மன் சோழகங்கன் தன்னோட உறவினர்னு தெரிஞ்சே தான் முதலாம் குலோத்துங்க சோழன் படையெடுத்திருக்காரு. புலவர் ஜெயங்கொண்டாரும் தோற்ற மன்னன் குலோத்துங்கனுக்கு உறவினர்னு தெரிஞ்சே தான் கலிங்கத்து பரணி பாடி இருக்காரு. இப்ப சொல்லுங்க, அனந்தவர்மன் சோழகங்கனா இல்ல சோழகங்கனா? உங்க எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கீழே கங்க வம்சம் கிபி ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி அஞ்சுல முடிவுக்கு வந்தது. ஆனா பல காலகட்டத்துல இவங்களுக்கும் சாளுக்கியர்களுக்கும் போர் நடந்துட்டு தான் இருந்துச்சு. அப்போ யார் இந்த சாளுக்கியர்கள்? இது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு பழைய சரித்திரம். நம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். அன்புடன் Prabunandhan.